அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பனிரெண்டாம் நாள் செப்டம்பர் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி சஷ்டி பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு சப்தமி. நட்சத்திரம் கேட்டை பின்னிரவு மூன்று மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு மூலம். நாமயோகம் ஆயுஷ்மான் இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு சௌமியம். கரணம் தைத்துளை பிற்பகல் ரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு கரசை. கரணம் தைத்துளை பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு கரசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் மரண யோகம் பின்னிரவு மூன்று மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை, பின்பு அமிர்த யோகம். பாரசூலை மேற்கு காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி ஏழு நிமிடம். ராகு காலம் மாலை நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஆறு மணி மூன்று நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலம் மாலை மூன்று மணி மூன்று நிமிடம் முதல் நான்கு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை. சிராத்த திதி சஷ்டி. சந்திராஷ்டமம் கார்த்திகை. நல்ல நேரம் காலை எட்டு மணி ஒன்பது எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. லக்கினம் அஸ்தம் ஒன்று, சூரியன் அஸ்தம் ஒன்று, சந்திரன் கேட்டை ஒன்று, செவ்வாய் சுவாதி ஒன்று, புதன் அஸ்தம் நான்கு, குரு புனர்பூசம் மூன்று, சுக்கிரன் பூரம் ஒன்று, சனி உத்திரட்டாதி ஒன்று, ராகு பூரட்டாதி ஒன்று, கேது பூரம் மூன்று, மாந்தி சதயம் இரண்டு.
குரு மிதுனம், சுக்கிரன் கேது சிம்மம், லக்கினம் சூரியன் புதன் கன்னி, செவ்வாய் துலாம், சந்திரன் விருச்சகம், ராகு மாந்தி கும்பம், சனி மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.